செப்டம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம் அரசியல் பயணத்தில் ஒரு துக்க நாள். நாற்பத்தி ஒன் ஒரு உயிர்களை, நம் சொந்தங்களை, நம் உறவுகளை நாம் இழந்திருக்கிறோம். எவ்வளவு தேற்றினாலும், எவ்வளவுதான் நிவாரணம் வழங்கினாலும் அந்த இழப்பை நாம் ஈடு செய்ய முடியாது. இருப்பினும் இருப்பினும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இருந்து உங்கள் தேவைகளை அனைத்தும் நான் பூர்த்தி செய்வேன் என்று தலைவர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் அந்த குடும்பங்களுக்கு பெரும் ஆறுதலாகவும் பெரும் நம்பிக்கை தருவதாகவும் இருந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் மக்களை உண்மையாக நேசிக்கும் ஒரே தலைவர் நம் வெற்றி தலைவர் அவர்கள். கரூர் நிகழ்வுக்கு பிறகு எவ்வளவோ சவால்கள், எவ்வளவோ தடைகள், பொய் பிரச்சாரம் பேசி அவதூறு பரப்பி அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டா தமிழக வெற்றி கழகத்தை முடக்கி விடலான்னு சில பேர் பகல் கனவு கண்டாங்க. முடக்கிறதுக்கு இது ஒன்றும் காசுக்காக ஆரம்பித்த கட்சி இல்லை. தேர்தல் வெற்றியை தாண்டி ஒரு அடிப்படை அரசியல் சமூக மாற்றத்திற்காக மதச்சார்பற்ற சமூக நீதி என்ற உன்னத கொள்கையோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு உன்னத இயக்கம்தான் தமிழக வெற்றி கழகம். ஒரு புறம் சிபிஐ விசாரித்துக் கொண்டிருக்கிறது, நிச்சயம் உண்மை வெளியே வரும். இன்னொரு புறம் மறைந்த நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு நாம் செய்யும் உண்மையான அஞ்சலி என்று நான் கருவது என்ன கருதுவது என்னவென்றால், நாம் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை ஆரம்பித்தோமோ, நம்மை நாம் எந்த லட்சியத்திற்காக தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த அரசியல் பாதையில் இன்னும் இன்னும் அதிகமாக கொள்கை பற்றுடன், இன்னும் அதிக விவேகத்துடன் முழுக்க முழுக்க மக்கள் நலன் சார்ந்த அரசியலை முன்வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் வெற்றி தலைவர் Vijay அவர்களின் தலைமையில் ஒரு நேர்மையான நல்லாட்சி அமைவதே இறந்து போன அனைத்து உயிர்களுக்கும் நாம் செய்யும் உண்மையான அஞ்சலியாக நான் கருதுகிறேன். நிச்சயம் அதை நாம் செய்வோம்.
சரி, கடந்த சில நாட்களாக நான் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. பலதரப்பட்ட மக்கள்கிட்ட பேசுகிற வாய்ப்பும் அமைஞ்சது. ஒன்று மட்டும் கிளியராக புரிஞ்சது என்னவென்னா, மக்கள் இந்த திமுக அரசு மேலே கடும் அதிருப்தியில் இருக்காங்க. நான் வெறும் அரசியலுக்காகலாம் சொல்லலை, உண்மையாலுமே அவங்க அதிருப்திக்கு நியாயமான காரணங்கள் இருக்குது. என்னென்னா, ஃபஸ்ட்டு சட்டம் ஒழுங்கு. ஒரு அரசோட அடிப்படை கடமையே சட்டம் ஒழுங்கை பே பேணி காப்பது தான். ஆனால் இப்போ திமுக அரசில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது? எத்தனை கொலைகள், எத்தனை பாலியல் வன்கொடுமைகள், எத்தனை காவல் மரணங்கள். இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இப்போ சமீபத்தில் நடந்த கோவை பாலியல் வன்கொடுமை எடுத்துக்கோங்க. இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல. இது காவல்துறையில் நீண்ட நெடுங்காலமாக இருக்கிற நிர்வாக சீர் சீர்கேட்டின் ஒரு வெளிப்பாடு தான். அப்படி என்ன நிர்வாக சீர்கேடு? ரொம்ப அடிப்படையான விஷயம். இப்போ காவல்துறைக்கு ரெகுலர் டிஜிபி இது வரைக்கும் அப்பாயிண்ட் பண்ணப்படலை. இது கூட பண்ணாமல் தமிழக முதல்வர், அதாவது காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் அவர்களுக்கு வேறு என்ன பெரிய வேலை என்று சொல்ல கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. உச்சநீதிமன்றம் தெளிவான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பின்பற்றாமல் இதுவரைக்கும் ஒரு சில காவல் அதிகாரிகள் அந்த டிஜிபி போஸ்ட்டுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகவோ அல்லது ஒரு சிலர் அந்த டிஜிபி போஸ்ட்டுக்கு வரணுங்கிறதுக்காகவோ திட்டமிட்டு இந்த ஒரு ரெகுலர் டிஜிபி அப்பாயின்ட் பண்ணுறது தடைப்பட்டு இருக்கு. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. எப்போ வேணாலும் மாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு டிஜிபி இருக்கிறப்ப அவரால் எப்படி ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்க முடியும்? அதே மாதிரி எப்போ வேணாலும் அந்த டிஜிபி மாற்றப்படலாங்கிறப்ப அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் எப்படி அவருக்கு கட்டுப்படுவாங்க? இந்த அடிப்படை விஷயத்தை செய்வ கூட நம்ம முதல்வர் அவர்களுக்கு நேரம் இல்லை. அடுத்து இன்னொரு காரணம், இப்போ இந்த மாதிரி கொடுங்குற்றங்கள் செய்யறதுக்கு அந்த குற்றவாளிகளுக்கு எப்படி துணிச்சல் வருது, எப்படி பய பயமின்மை வருது? நீங்கள் நல்லா யோசிக்கணும். எப்போ தெரியுமா ப குற்றங்கள் செய்ய பயம் வரும்? ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அதை தீர விசாரித்து அறிவியல் பூர்வமாக ஆதாரங்களை வச்சு நீதிமன்றத்தில் தண்டனை சந்தேகத்திற்கு இடமின்றி அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் குற்றவாளிகளுக்கு பயம் வரும். ஆனால் இப்போ என்ன நடக்குது? அரசியல் பரபரப்புக்காக என்கவுண்டர்ஸ். முதல்வர் அவர்களே, என்கவுண்டர்ஸ்கள் நீதி கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் உண்மையான குற்றவாளிகளை தப்பிக்க தான் என்கவுண்டர்கள் வழி செய்யும்.
அடுத்து காவல்துறையில் இருக்கிற இன்னொரு முக்கிய சீர்கேடு பார்த்தீங்கன்னா காவல்துறையில் இருக்கிற பணிச்சுமை. காவல்துறையில் எனக்கு தெரிந்து அரசு துறையில் காவலர்கள் மாதிரி அதிக பணிச்சுமை, அதிக புவர் சர்வீஸ் கண்டிஷன்ஸ் இருக்கிற வேறு எந்த துறையும் கிடையாது. காவல்துறையில் காலி பணியிடங்கள் மிக மிக அதிகம். அதனால் அவங்களுக்கு லீவும் கிடைக்கிறது இல்லை. இப்போ நைட்டு ரோந்து போங்க ரோந்து போங்கன்னு சொல்கிறீங்க. காவலர் போதிய காவலர்கள் இருக்காங்களா? இப்போ children crime against women and children சிடபிள்யூசின்னு ஒரு தனி பிரிவு இருக்குது. அதுக்கு போதிய காவலர்கள் போட்டிருக்காங்களா? இந்த மாதிரி எல்லா தனி பிரிவுக்கும் டைவர்ஷன் தான். மற்ற மாவட்டத்திலிருந்து இங்கே காவலர்களை பணிகளை மாற்றுறாங்க. இதுதான் ஒட்டுமொத்த இந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு நான் ஒரே குற்றங்கள் நடக்கிறதுக்கான காரணமாக இருக்குது. முதல்வர் அவர்கள் இதெல்லாம் பண்ண நேரம் இல்லாமல் அவருக்கு எதுக்கு தெரியுமா நேரம் இருக்குது? சினிமா பார்த்துட்டு விமர்சனம் சொல்கிறதுக்கு தான் நேரம் இருக்குது. கவலைப்படாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் வீட்டில் உட்காந்து எவ்வளோ படம் வேணாலும் நீங்கள் பார்க்கலாம்.